Pushpa பட ப்ரீமியர் ஷோவில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க. இது சம்பந்தமாக அல்லு அர்ஜுன் ரீசண்டாக கைது செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே அல்லு அர்ஜுனுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். அந்த முதல்வரை கடுமையாக விமர்சனம் பண்ணோம். இவர் வேற ஏதோ ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முதல்வர் மீது தான் வச்சோம். ஆனால் உண்மை என்னென்னா, அந்த சம்பவம் நடந்த டைமில் அல்லு அர்ஜுன் தேட்டருக்கு போகக்கூடாதுன்னு போலீஸார் தடுத்திருக்காங்க. ஒரு பெண் உயிரிழந்ததுக்கப்புறம் பாதி படம் ஓடிட்டு இருக்கும்போது உள்ளே போய் அல்லு அர்ஜுனை வாங்க வெளியே வாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, ஒரு பெண் வர உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியும் நான் படம் முடிஞ்ச உடனே தான் வெளியே வருவேன்னு அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. அவர் வலுக்கட்டாயமாக வெளியே கூட்டு வந்திருக்காங்க. நேராக வீட்டுக்கு போகாமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, காரோட ரூஃபை ஓப்பன் பண்ணி ரோட் ஷோ பண்ணி எல்லாருக்கும் கை காட்டிக்கினே போயிருக்காரு. இந்த செய்கை தாங்க அல்லு அர்ஜுனை கைது பண்ணுறதுக்கே காரணமாக அமைஞ்சுது. ஒரு உயிரிழப்புன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே ஆடி போயிடுவோம், அந்த இடத்த விட்டு வெளியேற தான் பார்ப்போம். ஆனால் இவர் ரொம்ப கேஷுவலாக அந்த புஷ்பா பட கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. அதனால தான் கடுப்பான போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க, அவர் மேலே வழக்கையும் போட்டிருக்காங்க. இப்படி அல்லு அர்ஜுன் மேலேயும் கொஞ்சம் தவறு இருக்கிறதுனால தான் முதல்வர் அவர்கள் ரொம்ப கோபத்தில் இருக்கார். இப்படிப்பட்ட முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கும் தேவை. ஒரு பெரிய ஆள் இவங்களை எப்படி கைது பண்ணுறதுன்னு பயந்து சட்டத்துக்கு எதிராக நிற்கிறத விட அவங்கள கைது பண்ணிட்டு மக்களுக்கு எதிராகவே நிற்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த முதல்வர் பண்ணியிருக்காரு. இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயந்தான். கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணினாங்க, சட்டப்படி அவர் வெளியே வந்துட்டார். இதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசியல் தலைவருக்கு அழகு. அதை தான் ரேவந்த் ரெட்டி அவர்கள் பண்ணியிருக்காரு. ஒரு முதலமைச்சராக அவர் அவரோட வேலையை தான் பண்ணியிருக்காரு. ஆனால் ரசிகர்கள் மேலே எனக்கு பேரன்பு இருக்குது, அதனால தான் நான் காரில் ரோட் ஷோ பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் அல்லு அர்ஜுன் சொல்கிறார்ல. இவ்வளோ பெரிய உயிரிழப்புக்கு அப்புறம் ரசிகர்களோட உயிர் தான் முக்கியம், அவங்களோட நேரம் தான் முக்கியம், அவங்களோட பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றத்தையே கலைப்பாரா? பண்ண மாட்டார். ஏன்னா அதை வச்சு தான் அவரோட பிஸ்னஸே நடக்குது. இது அல்லு அர்ஜுனுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா நடிகர்களுக்கும் பொருந்தும். உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் நடிகர்களுக்கு ரசிகர் மன்றம், இப்படி அவங்க பின்னாடி நேரத்தை வீண் பண்ணுறது, உயிர் இழப்பு, இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்லாம் இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. இந்தியாவிலேயே வேறு எந்த துறைகள்லேயும் அது கிடையாது. ஒரு கூலி வேலை செய்கிறவங்களுக்குலாம் இருக்கட்டும், ஒரு கொத்தனாருக்கு ரசிகர் மன்றம் இருக்குதா? இல்லை. இல்லை ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் கிடையாது. அரசியல்வாதி இருக்குது, அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸ்போர்ட்ஸ்மேன் அதாவது கிரிக்கெட்டர்ஸ்க்கும் இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நடிகர்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, மக்கள் வந்து சினிமாவில் ஒருத்தர் ஹீரோவாக நடிக்கிறார்னா நிஜ வாழ்க்கையிலையும் அவர் ஹீரோவாக தான் இருப்பார்னு மக்கள் தவறான புரிதலில் இருக்காங்க. இந்த புரிதலில் இருந்து மக்கள் தான் வெளியே வரணும். அது மட்டும் இல்லாமல் நடிகர்களும் நாங்கள் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான் அப்படின்ற மாதிரி அவங்களோட பிஹேவியர்ஸ் இருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள்ல இருந்து முற்றிலும் மாறுபட்ட மனிதர்கள் மாதிரி காமிச்சிக்கிறாங்க. அதாவது இவங்களோட ஸ்டைலு, இவங்களோட வாழ்க்கை முறை எல்லாமே வந்து சாதாரண மக்களுக்கும் இவங்களுக்கும் பெரிய கேப் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எங்களை ஒரு சாதாரண நடிகனாக பாருங்கள், எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க, நாங்களும் உங்களை போகிற எல்லா ஃபீலிங்ஸும் உள்ள ஒரு மனிதர்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அப்படி நடந்துக்கிறீங்களான்றது தான் இங்கே கேள்வியே. எல்லா தொழில்துறை மாதிரியும் சினிமா துறையும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு துறை தான். மற்றபடி இவங்க நாட்டுக்காக போராடுற தியாகிகள்லாம் கிடையாது. மக்கள் வந்து அப்படி புரிஞ்சுக்கிறோம், அந்த மாதிரி நடந்துக்கிறோம். இது நம்மளோட தவறும் இருக்குது, நடிகர்களோட தவறும் இருக்குது. இது மாறணும்னா நடிகர்களை நடிகர்களாக பாருங்கள், நடிகர்களும் சாதாரண நடிகர்கள் மாதிரி நடந்துக்கோங்க. குறிப்பாக உங்களோட சுயலாபத்துக்காக மக்களை பயன்படுத்தாதீங்க, எந்த விதத்துலையும் பயன்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் தல அஜித்குமார் மாதிரி ரசிகர் மன்றத்தையே கலைச்சிட்டு போயிடுங்க. இன்றைக்கும் தல அஜித்குமாரோட படங்கள் ஓடுது, அவரும் படம் நடிக்கிறாரு, நல்லா தான் இருக்கார். அந்த மாதிரி வாழ விடுங்க. மக்களுக்கு சில நேரத்தில் சில விஷயங்கள் தெரியாதுங்க. அவன் தெரிஞ்சா ஏன் காலையில் 4 மணிக்கே ஃபேமிலியோட ப்ரீமியர் ஷோ பார்க்க போகிறான் அவ்வளோ கூட்டத்தில்? அவனுக்கு தெரியாது, ஏன்னா உங்களை பார்க்கணுன்ற ஆசையில் வந்துடுறான். இந்த மாதிரி எல்லா பெரிய நடிகர்களோட படங்களுக்கும் நடக்குது. தளபதி விஜய் படத்துக்கும் ஒரு ரசிகர் என்ன பண்ணுறான்னா, அம்மாவோட தாலி செயினை அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டு படம் பார்க்க போகிறான், அம்மாவை கொன்னுட்டு. இந்த நியூஸை நம்ம பார்க்குறோம். அஜித் படம் ரிலீஸ் ஆகும்பொழுது ஒருத்தன் ஜேசிபி மேலே இருந்து கீழே விழுந்து இறந்துட்டான். இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் நடக்குது. இதுக்கு நடிகர்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டால் நீங்கள் தான் பொறுப்பு. ஏன்னா நீங்கள் தான் ரசிகர் மன்றம் வச்சுருக்கீங்க. ஏன் அதை வச்சுருக்கீங்க? உங்களோட சுயலாபத்துக்கும் உங்களோட படங்கள் ஓடணும், அந்த ப்ரொமோஷனுக்காக தானே வச்சுருக்கீங்க. அப்போ இதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். எங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும், எங்கே வந்து மக்கள் வந்து நெரிசலுக்கு உள்ளாவாங்க அப்படிலாம் யோசித்து தான் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட பிஹேவியர்ஸும் இருக்கணும். நடிகர்களாகிய உங்களை யாரும் படம் நடிக்க வேணான்னு சொல்லலை, அரசியலுக்கு வர வேணான்னு சொல்லலை. ரசிகர்களாகிய மக்களை உங்களோட சுயலாபத்துக்கு பயன்படுத்தாதீங்க. நீங்களும் வாழுங்க, மக்களும் வாழட்டும். வாழு, வாழ விடு.